தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் நாட்டில் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் பூமி பூஜையுடன் தொடங்கியுள்ளன. குலசேகரப்பட்டினம் பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் உள்ள பகுதியாகும். இங்கு ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. கடந்த ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி தூத்துக்குடியில் இருந்தவாறு வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய ரோஹிணி என்ற சிறிய வகை ராக்கெட் விண்ணில் செலுத்தும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்காக இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து சிறிய வகை ராக்கெட்டுகள் ஏவுவதற்கான ஏவுதளம் அமைத்தல் உள்ளிட்ட கட்டுமான பணிகளுக்காக சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மைய இயக்குனர் ராஜராஜன் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. கட்டுப்பாட்டு அறை அமைத்தல், ராக்கெட் லான்ச் செய்வதற்கான service building, ISRO launch complex, நிர்வாக அலுவலகம் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கான இந்த பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குலசேகரப்பட்டினத்திலிருந்து சிறிய வகை ராக்கெட்டுகள் ஏவும் பணி தொடங்கும். திருச்செந்தூர் கோவில் முன்பு பக்தர்கள் புனித நீராடும் பகுதியில் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு கடல் சீற்றத்தின் காரணமாக அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு சுமார் இருபது அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியது. ஏழு அடி ஆழத்துக்கு பள்ளமும் ஏற்பட்டது. சில பகுதிகளில் கடல் நீரானது சுமார் ஐம்பது அடி தூரத்திற்கு வெளியே வந்து பாறைகளும் வெளியே திறந்தன. இதனால் பக்தர்கள் கோவில் முன்புள்ள படிக்கட்டு பகுதியிலிருந்து கடலுக்குள் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பாக கடந்த ஜனவரி மாதம் இறுதியில் இந்திய புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய விஞ்ஞானியர் குழுவினர் கோவில் முன்புள்ள கடற்கரையில் இருந்து அமலி நகர் வரை கடற்கரையோரம் நடந்து சென்று ஆய்வுகளை மேற்கொண்டனர். இரண்டாம் கட்டமாக ட்ரோன் மூலமாக ஆய்வை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கடல் அரிப்புகளை தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய இயக்குநர்கள் இறுதிக்கட்ட ஆய்வு செய்தனர். திருச்செந்தூர் கோவில் கடற்கரை மற்றும் ஜீவா நகர் பகுதியில் தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய இயக்குனர் ரமணமூர்த்தி இந்த ஆய்வை மேற்கொண்டார். கடற்கரையில் அரிப்பு ஏற்பட்டுள்ள இடத்தை நேரில் பார்வையிட்டு அவர் இந்த ஆய்வை மேற்கொண்டார். இந்த ஆய்வு விரைவில் தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக விளங்கும் வேளாண்மை துறை வளர்ச்சிக்காகவும் விவசாயிகளின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காகவும் மத்திய அரசு கிசான் கிரெடிட் கார்டு எனப்படும் விவசாய கடன் அட்டைகளை வழங்கியுள்ளது. இது சிறு குறு விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. எழுபத்தி ஆறு சதவீதம் சிறு குறு விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலமாக கடன் உதவிகளை பெற்று தங்களது விவசாயத்தை மேம்படுத்தி வருகின்றனர். இந்த திட்டத்தில் வரும் நிதியாண்டில் ஏழு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு குறுகிய கால கடன்கள் மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்குவதற்கு மத்திய அரசு பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்கள், மீனவர்கள் உள்ளிட்ட பலர் பயன்பெறுவார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். இது குறித்து விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக அவர்களிடம் உரையாற்றினார். தூத்துக்குடியில் இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான மீனவ பெண்கள் கலந்து கொண்டனர். மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சி தூத்துக்குடி மாவட்ட முன்னோடி வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான மீனவ பெண்கள் கலந்து கொண்டு பாரத பிரதமரின் உரையை கேட்டனர். இது குறித்து அவர்கள் தெரிவிக்கையில், நாட்டில் விவசாயிகள் மத்திய அரசின் விவசாய கடன் அட்டை மூலமாக கடன்களை பெற்று விவசாயத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பது குறித்து விளக்கும் இந்த கலந்துரையாடல் கூட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். மனிதனின் ஐம்புலன்களின் ஒன்றான காது நம்மை உலகத்தோடு இணைக்கிறது. காது கேட்டால்தான் தகவலை பரிமாறிக்கொள்ள முடியும். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மூன்றாம் தேதி உலக காது கேட்கும் நாள் கடைபிடிக்கப்படுகிறது. செவியின் முக்கியத்துவத்தை மக்கள் அறிந்து கொள்ள இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. காது கேட்கும் திறனை பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்ற கருப்பொருளை உலக சுகாதார நிறுவனம் இந்த ஆண்டு வழங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாறும் மனநிலை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் சிவகுமார் இந்த ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட இந்த பேரணி பல்வேறு முக்கிய சாலைகளில் சென்று வந்தது. பேரணியில் காதுகளையும் செவித்திறனையும் பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் ஏந்தி செல்லப்பட்டன.